முகாம் நடைபெற்று வருது. அதில் கடந்த ஒரு நாலு முகாம்களில் நடந்த மனுக்களுக்கு உடனடியாக நம்ம வந்து ஆர்டர்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். கொடுக்கறதுக்கு கொஞ்சம் தாமதம் ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட நாலு மண்டலத்துலேயுமே ஒரு ஐம்பத்தி மூணு பேருக்கு மேயர் அவர்கள் ஆர்டர்ஸ் வழங்க இருக்கிறாங்க. அது சம்மந்தமாக மேயர் சார் இப்போ உங்கள்கிட்ட பேசுவாங்க.
ஸ்கீம் நகர்ப்புறத்துலேயும் இருந்தாலும் நம்மளோட மாநகராட்சி சிறப்பாக நம்ம ஆணையரெல்லாம் வந்தோன்னே நம்ம ஒரு ஒரு மண்டலத்துலையும் நடத்துகிறோம். நல்லாவே ரெஸ்பான்ஸ். முதல்ல ஒரு நூறு நூறு மனு வந்துச்சு, அப்புறம் எண்பது ஐம்பது சராசரி ரெகுலராகவே ஐம்பது மணிக்கு எல்லா வரலையும் வந்துகிட்ருக்கு. இப்போது இந்த மாதம் பார்த்திங்கன்னா அந்த ரோடு ரெக்வஸ்ட் இல்லை. ஏன்னா பொதுமக்கள்கிட்ட நேரடியாக ரோடு ரெக்வஸ்ட் வந்து எல்லாம் எடுத்து நாங்கள் அனுப்பியாச்சு அரசாங்கத்துக்கு. அது நம்ம டெண்டர் முடிஞ்சு வந்தோடனே சாலை பணி ஆரம்பிக்கப்படும். உங்கள்கிட்ட சொல்கிற நோக்கம் என்னென்ன என்னென்னா நம்ம அடுத்த தரத்துக்கு போயிட்டுருக்கோம். ஃப்யூச்சர் தூத்துக்குடிங்கிற நிறைய ஒர்க் போயிட்டுருக்கு. நம்மளால் முடிஞ்சது குப்பையை வந்து பிரித்து கொடுங்க, கேரி பேக்கை அறவே தவிர்க்கணும். அதை நான் திருப்பி திருப்பி சொல்கிறது. நம்ம குப்பை சானிடரி ஒர்க்கரை வச்சு வேலை பார்த்துட்ருக்கோம். அவங்களும் சில ஸ்ட்ரகிள் இருக்குது, அவங்களும் நம்மள மாதிரி சக ஊழியர் தான். அவங்களுக்கு அதை பிரித்து கொடுத்துட்டிங்கன்னா தொந்தரவு இல்லாமல் போயிடும். வேறு எந்த தொந்தரவுனாலும் தண்ணி தினசரி வந்துகிட்ருக்கு. இந்த கோடையும் அதுமாதிரி சமாளித்து கொண்டு போயிடலான்னு வைக்கும். ஏன்னா எல்லா பகுதியும் தினசரி வந்துகிட்ருக்கு. அதை வேஸ்ட் பண்ண வேண்டாம். நிறைய செடி நாங்களே வைக்கோம், சானிடரியில் உள்ள தண்ணியை வச்சு வைக்கோம். நீங்களும் நம்ம நிலத்தடி நீர் நல்லாவே தான் இருக்குது, ரொம்ப லெவல் கிடையாது, உப்புத்தன்மை கிடையாது. அதையும் யூஸ் பண்ணி எல்லா சாலை ஓரமும் மரம் வச்சுட்டு வரோம். அதுலேயும் கொஞ்சம் செடிக்கு தண்ணியெல்லாம் ஊற்றி கண்காணிச்சிங்கன்னா உங்களோட பங்கு இருக்கும். எல்லாரோட பங்கும் சேர்ந்தா முன்னேறும். இந்த நிகழ்ச்சியில் கொண்டு கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தானே அடுத்தது புனிதா.
நன்றி.
இதான்
பார்த்து என்ன எங்க கூப்பிட்டு அனுப்பி விடுங்க லெஃப்டில்.
எங்க இருக்கு? நிஷாத் சித்திக்.
சரி பிடிங்க சார், பிடிங்க, வாங்கி கொடுங்க,
அடுத்து திருமலை அனுப்பிரியா. திருமலை அனுப்பிரியா.
கொடுங்கண்ணா. வந்திருக்காங்களா?
அடுத்து.
சரிங்க, நன்றி. எங்க பவானி கொடுங்க, வாங்கிக்கோங்கண்ணே.
செல்வகுமார்.
நாகேஸ்வரி கொடுங்க.
செல்வகுமார்.
இதை உங்கள்கிட்ட வாங்கிக்கோங்க.
ரவிகுண பாண்டியன்.
சரி, நன்றி.
ரவிகுண பாண்டியன்.
நீங்களும் உண்டா? ஆமாம், சரி சரி, நன்றி. வாழ்த்துக்கள். இது தெற்கு மண்டலம் தானே?
உதயகுமார்.
சரி, தீர்வை கட்டிடுங்க. அது சொல்ல.
ராமர்.
சரி, இல்லை
அடுத்து வசந்தி.
எப்படி போயிடலாங்க்கா, ஒன்று வாங்கி கொடுங்க.
அடுத்து சரவணன்.
சரி, நன்றி. சரி, நன்றி.
கணேஷ்.
கொடுங்க, கேட்க கொடுங்க. வாங்க. சரி சரி, நன்றி. அவ்வளோதானா? நன்றி.